கோவை மாநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட வடக்கு சட்டமன்ற தொகுதி கணபதி பகுதி திமுக பொது உறுப்பினர் கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் அன்பு தளபதி அவர்கள் தலைமையில் கடந்த பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு ஏற்ப மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்ட பகுதி கழகம் பொது உறுப்பினர்கள் கூட்டம் வடக்கு சட்டமன்ற தொகுதி கணபதி பகுதி கழகம் சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் சங்கனூர் ரோடு ஆர்கே திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். கணபதி பகுதி செயலாளர் கோவை லோகு தலைமையில் நடைபெற்ற இந்த பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் கோவை நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், கோவை மாநகராட்சி மேயர் ரா. ரங்கநாயகி, மாநகர் மாவட்ட பொருளாளர் எஸ் எம் பி முருகன், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் மீனா லோகு, கதிர்வேல், கழக தகவல் தொழில்நுட்ப அணி துணைச் செயலாளர் ஆ. தமிழ்மறை, பொதுக்குழு உறுப்பினர்கள் கார்த்திகேயன், குப்புசாமி, சரஸ்வதி புஷ்பராஜ், பகுதிச் செயலாளர்கள் கே எம் ரவி, கிருஷ்ணராஜு, மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் அன்புச்செழியன், மாவட்ட ஐடி விங் அமைப்பாளர் சுரேஷ்குமார், மாவட்ட தொழிலாளர் அணி அமைப்பாளர் கே ஆர் ராஜா, தலைவர் ராமசாமி, உமா காந்தன், அயலக அணி அமைப்பாளர் கண்ணன், வட்டச் செயலாளர்கள் எஸ் ராமச்சந்திரன், செங்குட்டுவன், ஆறுமுகம், செல்வமணி, சுப்புராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் சரண்யா செந்தில், வைரமுருகன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் செல்வராஜ், பகுதி கழக நிர்வாகிகள் Palanisamy, L I C Radha, V T Senthilkumar, Pugazhendhi, Nagajothi, Mohanraj, Prabhakaran, Sundarrajan, booth committee பொறுப்பாளர் பாபு கணேஷ், சம்பத், தர்மா, கருணாநிதி, பாண்டி, கேபிள்குமார், லாலா மணிகண்டன், பகுதி கழகம் வட்டக்கழக நிர்வாகிகள், அணிகளின் நிர்வாகிகள், பிலி டூ பூத் கமிட்டி உறுப்பினர்கள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், கணபதி பகுதி கழகம் திமுக பொது உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
ஒவ்வொரு ஆண்டும் நாம் கொண்டாடுகின்ற கழகத்தின் சார்பில் கொண்டாடுகின்ற விழா என்று சொன்னால், திருவிழா என்று சொன்னால் முப்பெரும் விழா. தொண்டு செய்து படுத்த பலம் தூயதாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகுதலும் மனக்குகையில் சிறுத்தையலும் அவர்தான் பெரியார் என்று பாவேந்தரால் புகழப்பட்ட தந்தை பெரியார் அவருடைய பிறந்தநாள் விழா. உரிமைகளை பேச வைத்த உணர்ச்சி காவியம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய பிறந்தநாள் விழா. மகத்தான இயக்கம், மாபெரும் இயக்கம், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற தமிழ்நாட்டில சமதர்ம சமுதாயத்தை மறுமலர்ச்சி உருவாக்கிய மாபெரும் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட மகத்தான இயக்கத்தும் இயக்கம் தோன்றிய நாள் திராவிட முன்னேற்ற கழகம் பிறந்த நாள். இந்த மூன்று விழாக்களையும் இணைத்து முப்பெரும் விழாவாக ஒவ்வொரு ஆண்டும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த முப்பெரு விழா முப்பெரும் விழாவின் பொழுது நாம் அனைத்து பகுதியிலும் கொடியேற்று விழாக்களை நடத்துவோம். ஆகவே தலைமை கழகத்தின் சார்பில் ஒன்று வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார்கள். உங்க பகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஒவ்வொரு வட்டங்களிலும் எங்கெங்கு கழகத்துடைய கொடிக்கம்பங்கள் இருக்கிறதோ அந்த கொடிக்கம்பங்களுடைய எண்ணிக்கையை, அதே மாதிரி வந்து புதிய கொடிக்கம்பங்கள் நீங்கள் அமைக்கக்கூடிய அந்த எண்ணிக்கையினையும் உடனடியாக தலைமை கழகத்திற்கு அந்த பட்டியலை அனுப்ப வேண்டும் என்று சொல்லி நம்முடைய தலைமை கழகத்தின் சார்பில் தலைவர் சார்பாக கழகத்துடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்களும் துணை அமைப்பு செயலாளர் அண்ணன் அன்பகம் கலை அவர்களும் கேட்டிருக்கின்றார்.